சரி, நான் முதல்ல கேட்டது நானு.
என்ன கேட்டா நீ யாரியா முத? நீ முதல கேளு, ஆமை கேளு, பன்னி கேளு, எதையும் கேட்டுப்போ.
சரி, கேட்கிற கேள்விக்கு தான் முதல்ல பதில்.
கேட்ட கிழமை அதை பதில் சொல்லு. அதை கேட்டுக்கிட்டீங்க.
அந்த கேள்வியை யாரு முதலில் கேட்டாங்கன்றது இங்க விவாதம்.
அப்ப கேட்ட கதையை முதலில் கேட்டது யாரு தானே கேட்கறீங்க?
நான் தான் கேட்டேன்.
அப்ப நான் தான் கேட்டிருக்கேன்.
ஏங்க, யார் நீங்க என்ற கேள்வியை தொடுத்தது நானு.
என்னங்க யார் நீங்க கேட்ட நான் தாங்க.
நீங்க சொன்னா ஊர் மக்கள் பாக்குறாங்க.
நீங்க சொன்ன போதுமா? ஊர் மக்கள் மேலதான் கேட்டீங்க. கேட்ட நான் தானே.
யார் நீங்கன்ற கேட்டது நானுங்க.
கேட்டது நானுமே.
நீங்க என்ன பேசுறீங்க அப்புறம்?
நான் கேட்டுக்கிட்டல.
நீங்க என்ன? நான் தான் கேட்டேன்.
அர்த்தப்படுத்தலாம் பேசிக்கிட்டு பச்ச.
நீங்க தேவையில்லாம பேசுறீங்க.
ஒரு வார்த்தை வந்து ஒரு வார்த்தை கொல்ல முடியுங்க.
அதுக்காக என்கிட்ட வெட்டியா பேசுறது?
கேட்ட நான் தான்.
நீ பேச்ச நிப்பாட்டியா முதல்ல?
கேட்டது நான் தான்.
உன் சவுடாலாம் அங்கிட்டு செம்மணி போட்டு வச்சுக்கிறேன்னு.
அப்போ உன் சண்டி இடத்துல சோழம் கொஞ்சம் அங்கிட்டு வச்சுக்க நீ முத.
யார் நீங்க என்ற கேள்வியை கேட்டது நான் தான்.
யார் நீங்கன்னு கேட்டது நான் தான்.
இல்ல, இவ்வளவு பேரும் நாடகம் பாக்குறாங்க.
சரி இருக்கட்டும்.
ஏக்கா நாடகம் நீங்க பாக்குறீங்களக்கா? யார் நீங்கன்னு கேட்டது நான் தானே முத கேட்டேன்.
யார் நீங்கன்னு கேட்டது முத கேட்டது நான் தான்.
உண்மை நான் தானே. உண்மை உண்மை நிப்பாட்டியா?
நான் தான் கேட்டுட்டு எப்படியே சொல்லுவேன்? அப்புறம் என்ன நீ பேசுற பச்ச முத?
கேட்டது நானு.
அப்ப ஏன் வார்த்தை நம்பிக்கை இல்லையா?
நான் தான் சொல்றேன்ல.
நான் சத்தியம் பண்ணி சொல்லுவேன். யார் நீங்கன்னு கேட்டது முத முத நான் தான்.
நானும் தேவரையா மீது சத்தியம் பண்ணி சொல்லுவேன்.
சரி,
நான் தான் யார் நீங்கன்னு கேட்டேன். அம்மா மழுப்ப கூடாது.
உன்னையெல்லாம் பார்க்க கூடாது. அவர் முன்னாலே போயிட்டாப்ல. பாவம் நல்ல மனுஷன். சரி இருந்திருந்தா நீயே கொண்டிருப்ப. ஏன்னா அப்படிப்பட்ட உருவத்துக்கு மத்தியில நீங்க இருக்கீங்களே, நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க முத
ஏங்க யார் நீங்கன்னு கேள்வியை நான் கேட்டிருக்கேன்.
கேட்டீங்கல்ல?
ஆமா, நான் தான் கேட்டேன்.
அப்ப முத கேட்டது நீங்க தான்றீங்க. நீங்க என்ன கேட்டீங்க?
யார் நீங்கன்னு கேட்டேங்க.
யார் நீங்கன்னு கேட்டீங்கல்ல? நீங்க கேட்டத நான் தான் கேட்டேன்னு.
எப்படி எப்படி?
யார் நீங்கன்னு கேட்டது நீங்க தாங்க.
நான் தான்.
யாரு நீங்கன்னு கேட்டத நான் தான் கேட்டேன்னு.
ஓ, நீங்க கேட்டீங்களா?
ஆமாங்க. இப்ப யார் நீங்கன்றத கேட்டது யாரு?
அது நீங்க தான்.
அப்ப நான் தானே கேட்டிருக்கேன்.
ஆமா.
அப்ப நீ யாரு சொல்லு முத.
என்ன என்கிட்ட திருப்பி விடுற?
நீ தானே கேட்ட.
யோ, என்ன குதர்க்கமா பேச தப்பிக்கிற நினைச்சா?
யார் நீங்கன்னு கேட்டா கேட்ட போய் சொல்லு முத.
கேள்விக்கு கேள்வி ஒண்ணும் பதிலாகாது.
அப்ப கேள்விக்கு கேள்வி பதிலா தெரியும் உங்களுக்கு முத.
நீங்க வந்து சரியா பேசுங்க.
அப்ப ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் பதிலா மாற முடியும்.
அப்படி நீங்க தேவையில்லாம பேசுறீங்க.
அப்புறம் கேட்ட தேவையில்லாம யாரியா பேசுனா?
இங்க ஒண்ணு யாரு பேச தெரியாம ஒண்ணு வரல.
தம்பி பேச தெரியும், பேச தெரியும் தெரியான்ற விவரத்தை யாருக்கும் சொல்ல தேவையில்ல.
பேசி பாப்போம். அப்புறம் என்ன பேசுறியா?
ஏன்னா உள்ளவன் உள்ள உடுத்தையில தெரியும், நல்லவன் உள்ள நடக்கிறது இருக்காங்க.
அடே அப்பா,
காக்கா நோக்கருகி கொப்பு உண்மைதானே?
டொப்பரியும்
அங்க எந்த செய்ய யார் எடுப்பான்னு தெரியும். ஒரு கொக்கை கல்லை எடுத்து எரிஞ்சோம்னாத்தே ஓடும். ஆனா காக்கா கையில கல்ல எடுக்கும் போதே பறந்துரும்ல.
பறந்து ஓடிடும்.
நீ நோக்கறிஞ்சு பேச நினைக்கிறேன். சரி பேசு. பாய் செவ்வளவு தெரிந்த பேசுறீங்கள, உன்ட என்ன திறமை இருக்கு நான் பாக்குறேன். அகத்தின் அகத்தின் அழகு
பாப்போம். அகத்தின் அழகு முகத்துல தெரியும்.
வத்த வந்தான் வழி தெரிஞ்சவன் உற்றது சொன்னா அடுத்த வட்டுக்காரி ஆம்பளை புள்ள பத்தானு
எடுக்கணும், நடக்கணும், அட்டை வருந்தும். ஏத்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு பார்த்தாலாம்.
சும்மா கிடந்த சங்க, சும்மா கிடந்த சங்க.
ஊதி கெடுத்தானா ஆண்டி, ஊதி கெடுத்தானா ஆண்டி.
இப்படி பேசினா உன்னை எதுக்கு நான் பேச முடியும்? ஏன்டா அப்படி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? நல்ல நாகரீகமா பேசுற, கேட்ட கேள்விகள் பதில் சொல்ற, இந்த மாதிரி பேசிட்டு போ. உன்னை ஏதாவது ஒத்த வார்த்தை பேசிடுவேன் அப்படி பேசுனா பாருங்களே, படிச்ச பிள்ளைன்ற வார்த்தை நீங்க காட்டிவிட்டீங்க.
நான் பேசுவேன்ல.
என்ன விவரம்? ஒத்த வரி சொன்னேன், சும்மா கிடந்த சங்கண்ணே.
ஊதி கெடுத்தான ஆண்டின்னு
அந்த வரியை சொன்னோனே நீ அடுத்த வரியை போட்ட வாத்தி அவர் போடு,
அந்த வரைக்கும் எதுவும் அதைத்தான் சொல்ல முடியும்.
அங்க தெரிஞ்சு வச்சுருவோம் எசக்கு என்னன்னு.
ஏன்னா நான் ஒன்றும் படிக்காத ஆள் கிடையாது.
இந்த உலகத்துல படிச்ச விஷயத்தை பல பேர் படிச்ச மாதிரி பேசிடுறானா, அவனுக்கே தடுமாற்றம் இருக்கத்தானே செய்யுது.
ஆமா, இருக்குதான் செய்யுது.
ஆனா படிக்காத ஆளு கூட தடுமாற்றம் இல்லாம ஒரு சில இடத்துல பேசி போடுறான்ல.
ஆமா, அனுபவம்.
அப்ப எது எப்படி நடக்குமா தீர்மானிக்க முடியுமா? ஆனா கேட்ட கேள்விக்கு அனுபவமா சொன்ன பாத்தீங்களா? என்ன சொன்னேன்? சும்மா கிடந்த சங்கண்ணே.
ஊதி கெடுத்தான ஆண்டின்னு.
என்னைக்கு அடுத்த வரியை ரொம்ப சரியா சொன்னி. நீ படிச்சாடுறா, படிச்ச குடும்பத்து பிள்ளை.
நன்றி நன்றி.
ஏன்னா படிக்காத ஒருத்தன் தான் பேச முடியாது.
முடியாது,
நீ படிச்சாலும் பேசிக்கிட்டு இருக்க, படிக்காத பேச முடியுமா?
பேச முடியாது.
நீ படிச்சிருக்க பேசுற, ஆனா நீ ஏன்னா சோத்தத்துனா அப்படி பேசுவியா?
பேசுவேன்.
இல்ல கொஞ்சமாவது வெக்க இருந்தா அப்படி பேசுவியா?
எதுக்கு
என்னத்தா நீ படிச்ச? ஏண்டா கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கம் தெரிய வேணா? ஒரு ஆளு கேட்கிறாப்லயே கேட்ட கதைக்கு நம்ம பதில் சொல்லணுமே அப்படின்னு என்ன வரல உனக்குனா? என்ன வெக்கம்லாம் நீ எதுக்கு நேரத்துக்கு வர்ற?
நான் பதிலத்தை சொன்ன,
ஏ பேசுறதுல மூதேவி குறுக்கண பேசிக்கிட்டு இருக்க. பேசும் போத பேசதா பேசு, வாய் வைக்கனே பேசுறீல, கேட்ட பதில் சொல்றா, பேசுறா, வாயை திறந்து பேசு அப்படின்னு பேசு பேசுன்னு பேசாம ஒருத்தன் நின்றுகிட்டு இருந்தான்னா அவனை பேசுறான்னு சொல்லி நான் கேட்கலாம், அதுல ஒரு அர்த்தம் இருக்குங்க.
நான் பேசித்தானே இருக்கேன்.
ஆனா உங்களை போல படிச்சாலும் நான் கேட்க முடியுமா? பல பேர் குருன்னு நிக்கிறான்ல, அவனை கேட்டது சரிதானுங்க. அவனை கேட்கலாமா கேட்க கூடாதா?
அவனை கேட்கலாம்.
அதுக்குதான் உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க வருத்தப்படாதீங்க. அப்படி யாரு வந்து நிக்கிறான்ல, நீ படிச்சாலும் நாகரிகம் தெரிஞ்சாலும் நீ சொல்லு, சும்மா கிடந்த சங்க தங்க குட்டிடா, என் தங்க குட்டி.
ஊதி கெடுத்தான ஆண்டி.
நாடகத்துல 1000 பேர் வரலாம் போலாம் இருக்கலாம், ஆனா உன்னை போல நிலையா நிற்கக்கூடிய ஒரு கோமாளி கிடைக்க முடியாது, கிடைக்க வாய்ப்பும் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் படைச்ச ஆளு எனக்கு தெரிஞ்சு சத்தியம் பண்ண சொல்றேன் தங்கராசு, நீ லேசுப்பட்ட ஆளே கிடையாது. ஆம்பளை சிங்கம்டா, ஆம்பளை சிங்கம், என் சிங்கம், என் சிங்கம், என் சிங்கம், என் சிங்க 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 சிங்க, என் சிங்கம்.
நன்றி என் தங்கம்.
எந்த ஊருக்கு நீ எல்லாம் போயிடாத, ஊருக்கே அசிங்க கேவலம் கேவலம். நீ எதுக்கு தான் போற? இல்ல நான் கேட்க, நீ எதுக்குடா வர்ற?
வார்த்தை தடிக்குது.
அங்க இருந்து வர்றீல்ல, அங்க இருந்து வர்றீல்ல, 4000 ரூபாய் சம்பளம் கொடுங்கன்னு கேக்குறீல்ல, இந்த ஆடு வண்டி வச்சாத வரும் கேக்குறீல்ல, பேசுப்ப பேசு, அங்க மட்டும் பேசுறப்ப பேசு.
நான் பேசிட்டு இருக்கேன்.
விஷயத்தை என்னடா கையை நீட்டி பேசிக்கிட்டு இருக்க? பேச்சு பேசுற இங்க பேசு, குறுக்கு மறுக்க பேசிக்கிட்டு இருக்க, பேசுறா பேசு அப்படின்னு கேட்கலாம் தங்கராசு. அடிக்கலாம், ஆதங்கப்படலாம், கோவப்படலாம். யார கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம சந்தையில வித்தாடு போக சொச்சாடு முடிக்கிறானே அவனை கேட்கலாம்டா. ஆனா உன்னை போல ஒரு படிச்சாட்ட பேச முடியுமாடா? திறமையான ஆள்றா, திறமை இருக்குன்னு தானே பேசிக்கிட்டு இருக்க. நீ சொல்லியா பாப்போம், சும்மா கிடந்த சங்க
ஊதி கடுத்தான ஆண்டி.
எத்தனை தடவையா? ஒரு தடவை கேட்கலாம், ரெண்டு தடவை கேட்கலாம், மூணு தடவை கேட்கலாம். ஆனா 10,000 தடவை கேட்டாலும் பதட்டம் இல்லாம அதே எசக்களை சொல்றீன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சத்தியம் பண்ணி சொல்றேன், உன்னை போல கோமாடி இந்த மேடைக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னா இந்த மேடை புண்ணியம் பண்ண மேடை. நீ இந்த மேடைக்கு நீ வந்திருக்கீன்னா சரித்திரம்டா. நீ வந்திருக்கீல்ல சரித்திரம்டா. என் சரித்திரம், என் சரித்திரம், என் சரித்திரமே, என் சரித்திரமே, வருங்கால சரித்திரமே, என் வருங்கால சரித்திரமே, என் வருங்கால சரித்திரமே.
நன்றி. இப்ப தயவ வாயில நல்ல வார்த்தையே வருது.
எந்த ஊருக்கு நீ எல்லாம் போயிடாத அட்டை தரித்திரமே, தரித்திரமே. நீ என்னடா சரித்திரம் பண்ண?
அருந்ததிக்கா இருக்கா சுண்ணாம்பு கொடுத்துருப்பியாடா?
வார்த்தை தடிக்குது,
4 பேருக்கு பாடம் சொல்லி தந்திருப்பியாடா? இல்ல 4 புத்தகத்தை வாங்கி கொடுத்துருப்பியா? இல்ல மரக்கண்டு நட்டிருப்பியா? என்ன பண்ண நீ சரித்திரம் பண்ண? என்னடா பண்ண?
மரியாதை பேசியா?
ஏண்டா நான் தான் சொல்லினா உனக்கு ஒரு அசிங்கமா தெரியல? பேசுறா, பேசு, பேசு.
ஏய் பேசாத இருக்க, பேசாத
என்ன பேசுற? என்ன பேசுற? என்னடா பேசுற? என்ன பேசுற? உன் முகரை மூஞ்சி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பேசு, இப்ப பேசு, பேசி தொலை மூதேவி, பேசு அப்படின்னு கேட்கலாம் தங்கராசு. ஆதங்கப்படலாம், அடிக்கலாம், உச்சப்படலாம். யார நேத்து காலண்டு ஓட்டு இன்னைக்கு வந்து 4000 ரூபாய் சம்பளம் கொடுன்னு கேட்கிறானே, ஒண்ணும் தெரியாம அவனை கேட்கலாம். ஆனா உன்னை போல 42,000 புராணத்தை நாகரிகமா படிச்சு விட்டு மனசுக்குள்ளே புதைச்சு வச்சு யார்கிட்ட பேசவும் தெரியாம திக்குமுக்க அடைக்கிட்டு இருக்க கோமாளி முன்னால பேச முடியுமா? பேசினாத்த விட்டுருவியா? நீ படிச்ச படிப்பண்ண நீ சொல்ற வைப்போம். சும்மா கிடந்த தங்க
மயத்த புடுங்கின நான்
தங்க இங்க வாங்குங்க ஐயா, கோவப்பட்ட மருந்தை குடிச்சிருவானே.
மருந்த நல்லா மயக்க குடிக்கிறேன். நான் மருந்த குடிக்க என் சம்பளத்தை நீ நொட்டிட்டு போவா?
ஏங்க ஆதங்கப்படுறீங்க? எதுக்குங்க ஆதங்கப்படுறீங்க?
யோ இரியா, நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருக்க பொம்பளை மாணிக்க.
எதுக்கு அந்த வெட்டி வீராப்பு? ஏயா இப்ப நான் என்ன பேசி விட்டேன்? நான் தப்பா அந்த பேசி விட்டேன், எதுக்கே கோபப்படுறீங்க?
ஏன்னா கூட கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா?
அறிவு இல்லாம தர நேத்து வரைக்கும் இருந்துச்சுங்க அறிவு.
பேச விட்டு பேசியா?
ஆனா உங்க பாருங்களேன், செஞ்ச தப்புக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
காலம் இதுல விழுந்தேன் நான், குச்சியத்தான் எடுத்தேன்.
அப்ப வந்ததுல இருந்து கம்ப விட்டு விட்டு நீங்க தெரியல. மறுபடியுமா
ஒரு விஷயம் பேச தெரிஞ்சுக்கோங்க நீங்க.
ஒரு விஷயத்தை பேசும்பொழுது நம்ம திரும்ப பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ இரியா, நொய் நொயின்னு பொம்பளை மாதிரி பேசிக்கிட்டே சும்மா.
என்னங்க இல்ல நீ எதுக்கா பேசிக்கிட்டு இருக்க? ஏன் உங்களோட பேசும்போது தப்பா பேசிக்கிட்டு இருக்கனா?
நீ என்னைய எதுலயாவது விட்டு மாட்டி விட நினைக்கிற, ஆனா எதுலயும் மாட்டாத ஆளு தங்கராசு.
அப்படி நான் நினைக்கிறேன்.
நீ குதர்க்கமா பேசி நீ வார்த்தையில அப்படியே டிக்காட்டி வேலை காட்டுற தெரியாம இருக்க நினைக்கிறியா?
நான் அப்படி பேசுற ஆள் இல்ல.
நீ வேற ஆளா வேணா நினைக்கிற, நான் எதுலயும் மாட்டாத ஆளு, புரிஞ்சுக்கங்க.
சரி இருந்து போட்டோம். அப்ப எதை நீங்க அப்படிங்களா?
உங்க இடத்துல நான் சிக்கவே மாட்டேன்.
ஓஹோ, அப்ப நீங்க எதிரையும் மாட்டாத ஆளு. எதிரையுமே மாட்டாத.
மாட்ட மாட்டேன்.
எதுவும் பட்டிருக்கா?
ஐயோ ரத்தத்தை வருது.
ஒண்ணும் தப்பு இல்ல, வருத்தப்படாதீங்க. இந்த மேடைக்காக ரத்தம் சிந்தினான் கோமாளின்னு சரித்திரம் பேசலாம்ல, ஒண்ணும் பத்து இல்ல. அப்படி போயிட்டு போட்டோம். ஏன்னா உனக்கு கண்ணேர் நிறைய பட்டிருக்குங்க. கண்ணேர் பட்டனால இப்படி இருக்கிய.
ஏழு ஏழு
நான் கேட்கிறேன், எதிரையும் மாட்டாத ஆளு இது வரைக்கும் மாட்டிக்கிட்டதுல நீங்க பேசுறீங்களே, எதிரையுமே நீங்க மாட்டினது இல்லையா?
நான் மாட்டாம தப்பிச்சு ஓட கூட தைரியம் எனக்கு இருக்கு.
அப்ப இது வரைக்கும் நீங்க மாட்டது
வாயில புள்ள பொழைக்குமே, மாட்டாம ஓடிடுவியா?
வாயுள்ள புள்ள பிழைக்கிற மாதிரி நீங்க எதுலையுமே மாட்டாத ஆளு.
நான் மாட்ட மாட்டேன், மாட்டினே கிடையாது.
இது வரைக்கும் எங்கேயும் மாட்டது இல்ல. சரி, இது வரைக்கும் மாட்டது இல்லை, இனிமே மாட்டலாம்ல?
நான் எதுக்கு மாட்டேன்?
மாட்டிருக்கலாம் இல்லையா?
நான் என்ன புத்தி இல்லாதவனா மாட்டதுக்கு?
அதை நான் சொல்லித்த ஊரு தெரியணுமா? இல்ல நான் கேட்க, நீ புத்தி இல்லாதாலும் நான் சொல்லித்தான் தெரியணுமான்றேன்.
வார்த்தை தடிக்குது, மரியாதை கொடுத்து பேசணும்.
சரி, வார்த்தையை சுருக்கி பேசினாலும் அப்படித்தானங்க இருக்கு.
அடுப்பு குழப்பிக்கிட்டு
என்னதான் கூப்பாடு ஓட்ட அறிவாளி அறிவாளி கத்துனாலும் அறிவாளின்னு ஒத்துக்கிற மாதிரி இருந்தா தானே ஒத்துக்கிற முடியும்.
நாங்க நல்லா தான் படிச்சிருக்கோம், பேசுங்க.
அப்ப நல்லா படிச்சாலும் மாட்டிக்கிற மாட்டேன்ற.
நான் எதுக்கே மாட்டதுக்கா?
அப்ப நீங்க மாட்ட மாட்டிய.
முடியாது.
இது வரைக்கும் மாட்டினது இல்ல, இது வரைக்கும் மாட்டினது இல்ல, மாட்ட மாட்டிய.
இல்ல இல்லன்ட்டு
சரி இருக்கட்டும், நீங்க மாட்டாதாள் தானே. நான் கேட்கிறேன், இந்த இடத்துக்கு நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
திணைக்காவல் புரிவதற்காக.
என்ன கவல்?
திணைக்காவல்.
உங்க அப்பா கூப்பிடுறாரு, வாங்க தங்கராசு திணைக்காவலுக்காக போக வந்திருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு திணைக்காவலுக்கு இன்னைக்கு போக வேணாம். பக்கத்துல ஒரு கம்மா இருக்கு, கம்மா நிறைய மீன் இருக்கு, மீனை போய் என்ன பண்ற, தூண்டி ஓட்டு பிடிச்சிட்டு வாடான்னு உங்க அப்பா சொல்றாரு.
சரி, எங்க அப்பா
வேலை கொடுக்குறாரு. தூண்டி ஓட்டு மீனை பிடிச்சிட்டு வாடான்னு உங்க அப்பா சொன்னா தூண்டி ஓடுறதுக்கு நீ என்னென்ன எடுத்து போவ?
இது என்ன குழந்தை கூட தெரியாதா?
உனக்கு தெரியும் ஏமான்னு கேட்கிறேன்.
தூண்டி ஓட என்னென்ன எடுத்து போவாங்கன்னா, இப்படி ஒரு கம்பு, ஒரு நரம்பு, அதுல மிதப்பு, தூண்டி முள்ளு, முள்ளுல மாட்ட புழுவு.
கம்பு, நரம்பு, சரி. உண்மானே இத்தனை எடுத்து வைய.
ஆமா, அத்தனையும் தான் மீன் பிடிக்க முடியும்.
இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே மாட்டாதால் தானே?
ஆமா.
இப்ப தூண்டியோட போயிருக்கீல்ல, தூண்டியோட போன இடத்துல இந்த மாதிரி கம்பு இருக்குல்ல, கம்புல முத எண்ணத்தை சுத்தி மாட்டுவிய?
ஆ சரி, அது நரம்ப மாட்டுவேன், நரம்ப மாட்டுவேன்,
எதை மாட்டுவிய? எதை மாட்டுவிய?
நரம்ப மாட்டுவேன்,
நரம்பு.
மாட்டுவேன்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டிய. கேக்குறேன், நான் படிக்காதால கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
ஆமா ஆமா. இப்ப நரம்பு மாட்டிட்டீங்க. மாட்ட நீங்களா நானா?
நான் தான்.
நீங்க என்ன மாட்டிருக்கீங்க?
ஆ இல்லை, நான் தான் மாட்ட மாட்டேன்.
நான் மாட்டல. மாட்டினது ஆனா நீங்க மாட்ட மாட்டிய. மாட்டதானா நீங்க? சரி, நரம்பு மாட்டிட்டீங்க. நரம்பு மாட்டி அதுக்கப்புறம் என்ன மாட்டுவிய?
அதில் மிதப்ப மாட்டுவேன்.
என்ன மாட்டுவிய?
மிதப்பு.
மிதப்ப மாட்டினது நானா இல்ல நீங்களா?
நான் தான், நான் தான், நான் தான் மாட்டுனேன், மாட்டுனேன்.
மாட்டினது மாட்டினது நான் இல்ல. அப்ப நீங்க தான், நீங்க மாட்டிருக்கீங்க.
ஆமா,
ஆனா நீங்க மாட்ட மாட்டிய,
மாட்டேன்.
மாட்டிருக்கீங்க. சரி, மிதப்ப மாட்டிட்ட. மிதப்பு மாட்டுறதுக்கு அப்புறம் என்ன மாட்டுவ?
முள்ளு
முள்ள எதுல மாட்டுவ?
நரம்புல தான் மாட்டுவாங்க.
இப்ப முள்ள மாட்டுறது நானா இல்ல நீங்களா?
நான் தாயா, நான் தான், நான் தான் மாட்டி தொலைஞ்சிட்டு என்ன
அப்ப மாட்டுறது நீங்க என்ன மாட்டிருக்கீங்க? இப்ப முள்ள மாட்டிட்டீங்க. முள்ளுல என்னத்த மாட்டுவீங்க?
முள்ளுல புழுவ மாட்டுவேன்.
புழுவ மாட்டுறது நீங்களா இல்ல நானா?
நான் தான் மாட்டுனேன்.
ஆனா மாட்டாதால நீங்க. ஆனா மாட்டுறது நீங்க. புழுவ மாட்டியாச்சு. புழுவ தின்ன வந்து என்ன மாட்டுது?
மீன் மாட்டோம்.
இந்த மீன் யாருக்கு மாட்டுது?
எனக்கு தான் மாட்டோம்.
இப்ப மாட்டுறது உனக்கா எனக்கா?
எனக்கு தான், எனக்கு தான்.
அப்ப மாட்டுறது ஆரம்பத்துல மாட்டது,
கம்புல நரம்பு, நரம்புல மிதப்பு, முள்ளு, முள்ளுல புழுவு, மீன்.
ரெண்டாவது மாட்டினது, அதுக்கடுத்து மாட்டினது, அதுக்கப்புறம் மாட்டினது, அதுக்கப்புறம் மாட்டினது, இத்தனையும் சேர்த்து மாட்டினது உங்களுக்கா எனக்கா?
நான் எனக்கு தான் மாட்டுச்சு.
ஆக ஒரு 5-6 இடத்துல மாட்டிருப்பீங்களா?
நான் தான்,
இத்தனையும் சொல்லி யார் சொல்லி மாட்டினீங்க?
நீங்க சொல்லி நான் மாட்டினேன்.
இப்ப நான் சொல்லி நீங்க மாட்டுறீங்க.
ஆமா.
ஆக நீங்க எதுவுமே மாட்டாதாலும் இப்ப வந்து மாட்டிருக்கீங்க. மாட்டாதாலும் மாட்டுவேன், நான் மாட்ட மாட்டி ஊருக்கு சொல்லுவேன். உனக்கு சிக்கம்பளம் அப்புறம் ஏன் பேசிட்டு இருக்க? அப்புறம் ஏன்டா நீ பேசுற பேசும் போத மாட்ட மாட்டி நொட்ட மாட்டி ஏன் சொல்ற நீ முத?
யோ, அந்த மாட்டு வேற, இந்த மாட்டு வேற.
நீ எந்த மாட்டை இனிமே நீ மாட்டக்கூடாது.
இங்க பாரு, நீ நான் சொல்ற மாட்டு வேற. நீர் வந்து என்ன பண்ண இரியா, நீ வந்து தெளிவா பேசுற மாதிரி பேசி குழப்பி விடுற.
நீ தானே சொன்ன எதையும் மாட்ட மாட்டேனே. நான் அப்படி யாரும் கிடையாது.
ஏத்தா உண்மைதானத்தா?
நான் அப்படியே குழப்பிட்டு இருக்கேன்.
நான் எனத்த மாட்டு சொன்ன, நீ இதை மாட்டுவேன் அதை மாட்டுன்னு நீ எங்க சுத்தி விட்டுக்கு இருக்க?
நான் அப்ப நான் சொன்ன உங்களுக்கு சரிங்க
ஒரு விஷயம், ஒரு எதிராளி கிட்ட எதிர்த்து பேசுறோம்னா எதிர்த்து நிக்கிறவனுக்கு புரியுற மாதிரி பேசணும்.
சரி. ஓஹோ,
நீ புரியாம நீயா பேசி என்னையும் குழப்பி அடுத்தாலையும் குழப்பி, இது பேச்சா?
ரொம்ப தவறான விஷயங்க. ஒரு ம் ம்
ஒருத்தர் தெளிவா மொத பேசுங்க, புரியுற ஆள் மாதிரி பேசுங்க. புரியாம பேசி நீங்க குழப்பாதீங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன், நான் பேசுற பேச்சு உங்களுக்கு புரியலைன்னா அது உங்க மேல தப்பா இல்ல என் மேல தப்பா?
நீ புரியுற மாதிரி பேசல.
ஒரு வார்த்தை எழுதி போட்டிருக்கேன் ஐயா, நீங்க நல்லா கூட கவனிச்சு பாருங்களேன்.
என்ன?
இப்ப எவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு போனாலும் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பேர் எழுதியிருக்கும். பேருன்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல கூட எழுதியிருக்கு, ஆடியோஸ் பேரோ ஏதோ ஒரு பேர் இருக்குன்னு வச்சுங்க.
சரி,
போட்டிருக்கா? இந்த இதை கூட பாருங்களேன், இதுல என்ன போட்டிருக்கு?
வெற்றிவேல் போட்டிருக்கு.
வெற்றி வேல்ன்றது உங்களுக்கு எப்படி தெரியுது?
பார்த்தா தெரியுதுல்ல.
இப்ப எனக்கு வெற்றி வேல் தான், உங்களுக்கு வெற்றி வேல் தான்.
ஆமா, இடைச்சூர் நீ ரெண்டு பேருக்கு அதான அதான எழுதிருக்கு.
அதுக்கு கீழே என்ன இருக்கு? எனக்கு இடைச்சூர்னி, உங்களுக்கு இடைச்சூர்னி. மாட்டுக்கிறதுல இல்ல. இப்ப நம்மளுக்கு ரெண்டு பேருக்குமே புரியுதுன்னா அது என்ன எழுதி போட்டிருக்காங்க?
மாட்டுக்கத்துல இல்ல, தமிழ்ல எழுதி போட்டிருக்காங்க. நல்லா புரியுது.
அப்ப அது புரியுது. ஆனா நான் பேசுற உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியல, நீ குழப்பி விடுற.
அதத்தான் கேட்கிறேன். அப்ப அங்க இருக்கிறது புரியுது, இங்க இருக்கிறது உங்களுக்கு புரியல.
புரியல,
அப்ப படிக்கும் போது புரியுது, சொல்லும் போது உங்களுக்கு புரியல, அதானே?
புரியுற மாதிரி சொல்லும், புரியுற மாதிரி சொன்னா புரிஞ்சுக்கிருவோம்.
அப்ப புரியுற மாதிரி சொன்னா நீ புரிஞ்சுக்கிருவ. அப்ப நான் சொல்ற விதத்துல சொன்னா நீங்க புரிஞ்சுக்கிருவீங்க. ஓ, நான் சொல்றத புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்க.
பேசுங்க, தெளிவா பேசுங்க. ஆமா,
சரி, நீங்க நான் சொல்ற அளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. இப்ப உனக்கு புரியுற மாதிரியே பேசுறேனே, புரியுதா மட்டும் நீங்க பார்த்து சொல்லுங்க.
சரி பேசுங்க.
பேசுவோமா புரியுற மாதிரி? ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தானா?
சரி, ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேர்.
எப்படி எப்படி
இது புரியாதா?
புரியுதா?
புரியுது.
இந்த அப்படி இப்படின்னு இருந்த ரெண்டு பேத்துல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன், நான் எப்படியோ இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு பதில போய் அப்படி இப்படி கிட்ட போய் சொல்ல, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன், ஏண்டா உன்னை அப்படி இருக்குன்னு சொல்லி இல்ல இப்படி இருக்குன்னு சொல்லி எப்படியா இருக்குன்னு சொன்னா எப்படிறான்னு போய் இப்படி அப்படி கிட்ட போய் இப்படி ஒரு வார்த்தையை கேட்க, அதுக்கு அப்படி பார்த்திருக்கேன், நான் இப்படி இருக்குன்னு சொல்லுவீல்ல அப்படி இருக்குன்னு சொல்லுவீல்ல எப்படி இருக்குன்னு சொல்லுவேன், நான் எப்படியா இருக்குன்னு சொன்னா உனக்கேண்டா இப்படி ஒரு கோவம் வருதுன்னு சொல்லி அப்படி இப்படி கிட்ட போய் இப்படி ஒரு வார்த்தையை விட, இப்ப இப்படி பார்த்திருக்கேன், நான் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டதுக்கு ஒரு குத்தமா இப்படி ஒரு வார்த்தையை பேசுறேன்னு சொல்லி அப்படி கிட்ட போய் கேட்க, நான் அப்படித்தான்டா பேசுவேன்னு சொல்லி அப்படி அப்படி ஒரு வார்த்தை இப்படி கிட்ட போய் பேச, இப்ப இப்படி இப்படி ஒரு வார்த்தையை அப்படியே பார்த்து கேட்டது தப்பா, இல்ல அப்படி அப்படி ஒரு பதிலை போய் சொல்லி இப்படி கிட்ட சொன்னது தப்பா? இவன் இப்படி ஒரு வார்த்தையை கேட்காம இருந்தா அவன் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டான். அவன் அப்படி ஒரு பதிலை சொல்லி இவன் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டு இப்படி அப்படி முடிய வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படியா நிப்பாட்டிருக்கானே, இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
கதை மயத்த புடுங்கின மாதிரி இருக்கு. இது கதையா? இது கதையா?
என்ன
என்ன கழுத்துறதுக்குன்னே பேசுறியாயா? என்னையா அப்படி இப்படி எப்படி அதெல்லாம் இதெல்லாம் எப்படி இதெல்லாம் கதைன்னு வேற பேசி என் கழுத்தா இருக்கிறியா?
என்ன அதெல்லாம் என்னங்க அப்படி முடியல அப்படி முடியல எப்படிங்க பேச முடியும்?
இது எப்படியுமே யாருக்குமே புரியாதியா?
முத? ஐயோ, நான் அப்படி இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
எப்படியா இப்படியே குத்திரியா பாத்துக்க. இது கதையாயா?
வருத்தப்படாதீங்க.
இது யாருக்காவது புரியுதா?
என்னங்க நீங்க இதை புரியுற மாதிரி சொன்னீங்களேங்க. சரி விடுங்க, தப்பா தப்பா. அப்ப அப்படி இப்படி பிரச்சனை வேணான்றீங்களா?
நீ எப்படியாவது பேசுற இப்படியே ஓடி போயிருவேன் பாத்துக்க.
இங்க நான் என்னங்க பேசிவிட்டேன்? என் கறிக்கடை சிங்கமே, உன்னை ஒற்றை வார்த்தை தவறாக பேசியிருப்பேனா? என்னை பார்த்து ஏன் இப்படி கோபப்படுகிறாய்?
கறிக்கடை இல்ல என்னமோ கறிக்கடை,
என் சிங்கமே என்று உரைத்தேன்.
கறிக்கடையில உனக்கு யாரு சிங்கத்தை நிப்பாட்டிருக்கா?
இப்ப என்ன சொல்றேன்?
ஃபுல்லா நாய் தான் நிக்கும்.
யாரு
பேசுனா நேர பேசுற பொம்பளை மாதிரி சாட பேசிக்கிட்டு இருக்கா.
யார் எப்ப பேசிக்கிட்டு இருக்க? உன்னை ஜாட பேசிக்கிட்டு இருக்காளா? ஒரு நன்றி இல்லையடா, ஒரு நன்றி விசுவாசம் இல்லையே.
புரியுதுங்களா?
என் மேல ஒரு நன்றியை மறந்துட்டானே என்னை எதுக்கு தெரிஞ்சு நீ பேசிக்கிட்டு இருக்க? கொஞ்சமாவது உனக்கு நன்றி இருந்தா அப்படி பேசுவியாடா?
நான்
கொஞ்சமாவது நன்றி இருந்தா அப்படி பேசுவியா?
என்ன நன்றி இல்லாம பேசுறேன்?
நன்றி இல்லையா உனக்கு? நல்லா கேட்டுக்க. போன மாசம் உனக்கு 30 நாள் நாடகம் இருந்துச்சா?
ஆமா
30 நாள் நாடகத்துல 27 நாள் நாடகத்துக்கு போயிட்ட. 28வது நாள் நாடகத்துக்கு போகும்போது மேல அலுப்பு உன்னால போக முடியல. ஐயா ஒரு நாடகத்தை மாத்தி விடுங்க ஐயா, அடுத்தால கூட்டி உனக்கு கெஞ்சினியா அந்த அமைப்பாளர்கிட்ட?
ஆமா, மாத்த மாட்டேன்டாப்புல.
மாத்த முடியாம நீ வேண்டா வெறுப்பா நாடகத்தை போய் நடிச்சு முடிச்சு அந்த காசை வாங்கிட்டு வீட்டுல வரும்போது என்ன நினைச்ச? என்ன நினைச்ச நீனு?
ரொம்ப பசியா இருந்துச்சு, சாப்பிட்டு தூங்கலாம்னு நினைச்சேன்.
சென்னில ஆதங்கத்துல நீ தின்னுட்டு படுக்கும் போது நெஞ்ச அடைச்சுக்கிச்சுடா. 15 இட்லியை நீ தின்ன வேகத்துல நெஞ்ச அடைச்சு சாய கிடந்த. இட்லியை தின்னுட்டு இவன் சாக கிடக்குறானே, நாடகத்துல ஒரு கோமாடி அனாமத்தா செத்து போயிருவான்னு சொல்லி உன் மேல அக்கறைப்பட்டு நான் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணியோ?
உன் ஆத்தா பெல்ல தூக்கி அரசாங்க ஆஸ்பத்திரியில போடும்போது உன் உயிர் போக கூடாது நான் என்ன பண்ண தெரியுமாடா?
என்ன பண்ண?
15 இட்லியை தின்னுட்டு சாக கிடந்த உனக்கு குருண மருந்தை ஊத்தி பொழைக்க வச்சதே நான் தான்டா,
குருண மருந்து ஊத்தி பழக்க வச்சியா?
நான் தானே. அப்படிப்பட்ட என்ன நீ மறந்துட்டியா? மறந்துட்டியா? அதை கூட விட்டுட்டு போ, அதை கூட நான் ஏத்துக்கிறேன். 5-6 நாளைக்கு முன்னால 2020 கொரோனா வந்துச்சா?
அதே உலகத்துக்கே தெரியுமே.
அந்த கொரோனா வரும்போது உங்க ஊர்ல உள்ள சோழகுரியில உள்ள ஆளெல்லாம் பார்த்தாங்க, ஐயா என்ன செய்யணும் ஒண்ணும் புரியல, என்னைக்கு வராத நோய் வந்திருக்கு, ஊருக்கே கந்திஷ்டி பட்டு போச்சியா அப்படின்றதுக்காக கந்திஷ்டி நம்ம ஊருக்கு பட்டுச்சு, கந்திஷ்டியை போக்கன்னு சொல்லி ஓ ஊர்ல ஒட்டுமொத்த ஒரு 1500 வீட்டுல உள்ள ஆளுமே கழுத படத்தை வாங்கி வீட்டு வீட்டுக்கா மாட்டினாலே ஞாபகம் இருக்கா?
ஆமா, என்னே பாரு யோகா வரும், கழுத படத்தை வாங்கி போயிட்டுனா வீட்டுக்கு நல்லது.
1500 பேர் கழுத படத்தை மாட்டும் போது நான் ஒருத்தன் தாண்டா ஓ மேல உள்ள அக்கறையில எனக்கு கழுத படம்லாம் வேணாம், தங்கராசு படத்தை கொடுங்கன்னு சொல்லி கழுத படத்துக்கு பதிலா ஓம் படத்தை மாட்டினானே, என்னை மறந்துட்டியா?
இந்த உன் கூட நாடகத்துக்கு வந்து என்ன செருப்புட்டு அடிக்கணும்னு நினைக்கிறேன்.
அதை கூட விட்டுட்டு போ, அதை கூட ஏத்துக்கிறேன். 5-6 நாளைக்கு முன்னால உன் ஊரு சோழகூரணி பள்ளிக்கூடத்துல மரம் வளர்ப்போம் மழை வருமோன்னு பள்ளிக்கூடத்துல நிகழ்ச்சி நடத்தினாலே ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க, சின்ன பிள்ளை வந்து மரக்கண்டை நட சொன்னாங்க.
அந்த நிகழ்ச்சி நடத்தும் போது 25 பேர் குழி தோண்டி மரக்கண்டை நட்டாச்சு.
ஆமா
26வது நாள் நோண்டும் போது கடப்பாறை மம்பட்டி அங்க இல்ல, குழி தோண்ட ஒரு வசதியுமே இல்லைன்னு சொல்லும் போது உன் வீட்டுக்கு ஒரு 25 பேர் உன் வீட்டுக்கு தேடி வந்தாளா?
ஆமா வந்தாங்க.
சொல்லி அனுப்புனதே நான் தானே.
எதுக்கு?
தங்கராசு தாங்க நல்லா கூட இருந்தே குழி தோண்டுவேன், அவனை கூட்டி உங்கன்னு சொன்னதே நான் தானே. என்னங்க
ஆனா யார் பந்த இழிப்பு?
இதெல்லாம் எதுக்குங்க
என்ன ஒருத்தனை கேவலப்படுத்திக்கிட்டு ஒரு எனக்குன்னு சப்போர்ட் பண்ண ஒரு நாதி இல்லையா?
அப்படிப்பட்ட பெருமை நீங்க சொல்லாதீங்க.
ஏ 10 மணி இருந்து நாயா கத்தி அந்த லூசு முண்டை கூட அம்பிட்டு பேச்சு பேசி
என்னையா நாய் வாசம் புரியாதானங்க அவங்க பேசாமலே இருக்காங்க.
பொம்பளாசமெல்லாம் போட்டது உங்களை காட்டி உசுரை கொடுத்து நடிச்சது என்ன கிளிகள்னு கிளிக்கிறாப்புல ஒரு ஆத்தா. யோ
வருத்தப்படாதீங்க. இந்த உலகத்துல யார் என்னத்தை சொன்னாலும் உன்னைய கடைசி வரைக்கும் நான் கைவிட மாட்டேன். உன் பெருமையை இந்த உலகத்திற்கு அடுத்த கட்ட மூளைக்கு கொண்டு வரது என்னுடைய கடமை. அதை நான் தெளிவா செய்வேன். இன்னைக்கு நேரத்தில் இல்ல, எந்த மேடைக்கு போனாலும் உன்னை பத்தி பெருமையா பேசுறது என் நோக்கம், என் லட்சியம், என் வாழ்நாள் சாதனை அதுதான்.
நீங்க இப்படித்தான் சொல்றீங்க, என்னை பத்தி பெருமையா பேசுறீங்க.
வந்திருக்கேன்.
நான் இதை நம்ப.
இந்த மேடைக்கு வந்ததே உன்னை பத்தி பேசுவதற்காகத்தான், பெருமைகளை சொல்வதற்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
என்னை பத்தி பெருமை,
சத்திய வாக்கு நம்புக, நம்பினார் கெடுவதில்லை, 4 முறை தீர்ப்புண்ண.
என்னை பத்தி பெருமை, நான் இதை நம்ப.
ஆமாங்க, எங்க போனாலும் எந்த இடத்துலயுமே
இத்தனை பேர் இருக்கிறப்ப என்னை விட்டு கிளிகள்னு கிழிக்கிற, நான் இல்லாத நேரம் என்னை பத்தி என்னென்ன புரணி பேசுறியோ?
நீ பண்ற மாபெரும் தப்பு அதுவே ஒரு தப்பு. ஒரு மனுஷனை இருக்கும் போது பேசணுமா, இல்லாத போது பேசணுமா?
இருக்கிறப்ப ஒருத்தன் பேசினாண்டா அவனை இவன் காலி பண்ண போறேன்னு அர்த்தம்.
அப்புறம் என்ன,
ஆனா நீ பேசுனேன்னு சொல்றப்ப எனக்கு நம்பிக்கை எத்தனை விட இல்லையாங்க?
அங்கதாங்க ஒரு நம்பிக்கை வராது. என்னைக்குமே நல்லவங்க மேல இசைக்கிற நம்பிக்கை வராது. உனக்கு நம்பிக்கை வரணும்ன்றதுக்காக நான் ஒரு செய்தியை சொல்றேன், நீ நம்புறியான்னு மட்டும் பாக்குறியா?
எங்க சொல்லுங்க.
எங்க இவ்வளவு பெரிய சபையில உன்னை எந்த இடத்தை விட்டு கொடுக்காத நானு ஒரு இடம் எங்க பேசுறேன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்க. ஒரு 10-15 நாளைக்கு முன்னால, 15 நாளைக்கு முன்னால நீ என்ன பண்ண கேட்டியன்னா, நம்ம மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. என்ன ஊரு?
என்ன ஊர்? நிறைய ஊர் இருக்கா மதுரை பக்கத்துல ஊர்பட்ட ஊர் இருக்கு. என்ன ஊரு நேடா கேட்டா
ஓ ஊரு சோழங்குருணிக்கு முன்னால கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 70-75 நாடம் நடக்கக்கூடிய ஒரு ஊரு.
அது வளையங்குளம்.
அங்க ஒரு சாமி இருக்கே,
தானாக முளைத்த தண்ணிலிங்க பெருமாள்.
அந்த ஊரு நாடகத்துக்கு தானாக முளைத்த தள்ளிங்க பெருமாளுடைய ஆலயத்துக்கு நீ ஒரு 10-25 நாளைக்கு முன்னால நாடகத்துக்கு போனது உண்மையா பொய்யா?
ஆமா, 75 நான் நாடகம் நடந்துச்சு போனேன்.
நீங்க போனது உண்மையா? எத்தனை நாடகம் நீ ஆடுவ?
நான் நிறைய நாடகம் ஆடுறேன்.
சத்தியவான் சாவித்திரி, கட்டபொம்மு நாடகம், ஹரிச்சந்திரா, மகமாயி, பவளக்கொடி, தூக்கு தூக்கி எல்லாம் ஆடுறியல்ல?
அரிச்சந்திரா, வள்ளி திருமணம், மகமாயி, முத்தாலம்மா நாடகம் நல்லா ஆடுறேன்.
இத்தனை ஆடுறியல்ல?
ஆமா
இவ்வளவு நாடகம் ஆடக்கூடிய இடத்துல நீங்க அந்த ஊருக்கு போய் நடிச்ச நாடகம் வள்ளி திருமண நாடகம் தான். உண்மையா பொய்யா?
ஆமா,
இப்பயாவது கொஞ்சம் நம்பிக்கை வருதா பொய் வரலையா?
கொஞ்சம் வலுது
கொஞ்சம் வருதுன்னா நம்பு.
இல்லையே.
அந்த மேடையில அவ்வளவு பெரிய திருச்சபையில கிட்டத்தட்ட 2000 பேர் கூட்டம் உள்ள அந்த ஊர்ல உன்னைய பத்தி பெருமையா சொல்லாத வார்த்தை சொல்லிட்டு வந்ததுயா?
என்ன பத்தி பெருமையா பேசுறல சரித்த, என்ன பேசுனேன்னு தெரியணுமே.
அப்புறம் என்ன? அதைத்தானே நீ தெரிஞ்சுக்க ஆசைப்படுற. அந்த மேடையில நீ போய் நாடகத்துல நடிக்கும் போது நல்லா ஆரவாரமா நல்லா தான் நடிச்சிருக்க. நீ போய் நடிச்ச மறுநாள் அந்த ஊருக்கு நான் போயிருந்தேன்.
ஓஹோ,
ஊர்ல ஒரு ஆள் கேட்டாப்புல, தங்கராசு நேத்து வந்திருந்தா நல்ல பேச்சு, நல்ல பாட்டு, நல்ல பக்குவம், நல்லா சிறப்பா பேசினாப்புல ஜெயபார்த்திவா.
சரி.
ஆனா கால்ல செருப்பு போடாம தங்கராசு வந்து நடிச்சாப்புல. உண்மானா?
நான் போட மாட்டேன், நடிக்கிறப்ப செருப்பு போட மாட்டேன்.
விவரம் இருக்கு.
இவங்களுக்கு வேணா இன்னைக்கு இது மேடையாக தெரியலாம்.
ஆமா ஆமா.
நம்ம இன்னைக்கு முழுக்க குடியிருக்கிற ஒரு வீடு, நடுவீட்டுக்குள்ள போய் செருப்பு போடுவாங்களா?
அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? மேடையில நீங்க அந்த மேடையில செருப்பு போட்டு போனீங்களா போகலையா?
போடலங்க. கலைத்தாய் குடியிருக்கிற மேடை.
போகல. அந்த ஆள் சொன்ன வார்த்தை சரிதான். அப்ப தங்கராசு மேடையில செருப்பு போடாம வந்து நடிச்சாப்புல ஜெயபார்த்திவா, ஏங்க செருப்பு போடல அப்படின்னு கேட்டாப்புல. நான் சொன்னேன், ஆமாங்க, இந்த மேடைக்கு மட்டும் போட மாட்டாரா, எல்லா மேடையிலும் போட மாட்டாரான்னு கேட்டாங்க.
அந்த அந்த ஆளு சரி.
நான் சொன்ன ஒத்த வார்த்தை இன்னைக்கு அப்படி இல்லைங்க. தங்கராசு சொல்லக்கூடிய ரொம்ப நாகரிகமான ஒரு கோமாளி. கிட்டத்தட்ட 1000 கோமாளிகள் வரலாம் போகலாம். ஆனா சபை நாகரிகம் தெரிஞ்ச ஒரே கோமாளி தங்கராசு.
நன்றி நன்றி.
தங்கமான ஒருத்தன். அதனால அப்படிப்பட்ட மனுஷன் காலில் செருப்பு போட்டு வரமாட்டாருங்க, மேடை நகரியம் தெரிஞ்சாலும் சொல்லி முடிச்சுட்டேன்.
ஆமாங்க.
அதுக்கு அந்த ஆள் சொன்னாப்புல, இந்த மழுப்புற வேலையெல்லாம் பேசாதீங்க ஜெயபார்த்திவா, தங்கராஜ செருப்பு போட்டு வரலையா இல்ல அவருக்கு செருப்பு வாங்க கூட வக்கு இல்லையான்னு வார்த்தையை விட்டாப்புல.
சரி,
நான் கேட்கல, கேட்டதா அந்த ஆளுதான்.
எனக்கு நெசமா அந்த தான் கேட்டானா?
சத்தியமா அந்த ஆளுதான் கேட்டாப்புல. நீங்க மோத்த மாத்திரை பார்த்தா நான் என்னமோ ஒரு 150 ரூபா கொடுத்து 4 மேடையில போய் சொல்லுங்கன்னு சொன்ன மாதிரி பாக்குறீங்க.
சரி சரி.
அப்படியா நான் கிடையாது. அப்ப பாருங்க, கேட்ட வார்த்தைக்கு நான் சொன்னேன், செருப்பு வாங்க வக்கு இல்லாம ஒருத்தர் நாடத்துக்கு வரமாட்டாருங்க. தங்கராசு இன்னைக்கு நினைச்சா கூட 10 லட்சத்துக்கு தங்கத்துல செருப்பு வாங்கி சங்கத்துல போட்டு வருவாரு சொன்னனே.
எப்படி எப்படி
10 லட்சத்துக்கு தங்கத்துல செருப்பு வாங்கி சங்கத்துல போட்டு வர்றாரு சொன்னனங்க.
தங்கத்துல செருப்பு வாங்கி சங்கத்துல
சொன்னனே நான் தானே.
100 ரூபா செருப்பே தூக்கிட்டு போறாங்க.
விடுங்க, வருத்தப்படாதீங்க. சொன்ன வார்த்தையை சொல்லணுமா இல்லையா?
சரி,
அப்படி 100 ரூபா செருப்போட வாங்கி போடாம அப்புறம் எதுக்கே 10 லட்சத்துக்கு போடுற ஆளு வந்தாருன்னு கேட்க. அப்பதான் கேட்டாப்ல, அண்ணே பொறுத்தா நாடத்தை பாருங்க, இல்லாட்டி எந்திரிச்சு போங்க. அவன் செருப்பு போட்டு வரேன் போட்டு தனிப்பட்ட விஷயம், இதை போய் என்னைய போட்டு கொள்ளாதியா, வர்றப்ப அவன்கிட்ட கேட்டுக்கண்ணே. இப்ப நீ தங்கராசி ஏன் செருப்பு போட்டு சொல்லலைனா உன்னை நாடகத்தை நடத்த விட மாட்டேன்னு முன்னால குத்துக்கல்லாட்டம் இருந்தாலும் நிக்கிறாரியா.
அவனை வாயில குத்த முடியானையா?
எதுக்கே அர்த்தப்படுற நீ வர? அடிச்சா கூட ஆறி போயிருமியா. சொன்ன வார்த்தை ஆறாது. சொல்லி சொல்லி பார்த்து கேட்கல. ஏன் செருப்பு போட்டுல, ஏன் செருப்பு போட்டு, ஏன் செருப்பு கேட்டு கேட்டு மண்டை குடைச்சலாகி போச்சு. சொன்னேன் பாரு ஒரு வார்த்தை, ஒத்த வார்த்தை, சாது முரண்டா பொறுத்திருந்து சொல்லி பார்த்து இருந்தாலும் கேட்கிற மாதிரி இல்ல.
காடு கொள்ளாது.
ஏன் தங்கராசு செருப்பு போட்டுல கேட்ட சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா?
என்ன
உன் கனவுளோட நினைச்சு பார்க்க முடியாத வார்த்தையை நான் சொன்னேன்.
என்னங்க சொன்னீங்க?
உனக்கா சொன்னேன்டா.
என்ன வார்த்தை?
ஏன் தங்கராசு மேடையில செருப்பு போட்டு வரல?
ஓ,
ஏயா தங்கராசு மேடையில செருப்பு போட்டு வரல?
ஏ
ஏன்னா தங்கராசு பேச ஆரம்பிச்சாருன்னா கூட்டத்தில இருந்து பல செருப்பு வரும், அதுல ரெண்டு எடுத்து போட்டுக்கிறவா நான் சொன்னேன்.
ஓஹோ,
விட்டு
ஏய் போயா போத்திக்கிட்டு முதல்ல. கூட்டத்துல இருந்து பல செருப்பு வருமா?
என்னங்க என்னங்க
அப்ப நீங்க இருக்கிற ஆளை செருப்பு கழட்டி என்னை எரிக்க சொல்ற, மனசுல ஆசையை தூண்டி விடுற போல இருக்க.
தப்பு தப்பு, தவறான வார்த்தை, தவறான வார்த்தை. இதிகாச இலக்கிய மாதிரி வரலாறு நீ படிச்சிருக்கியா? புலிகேசி மன்னரை பத்தி புலிகேசி கேள்விப்பட்டிருக்கியா இல்லையா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அது புலிகேசி மக்கள் தரக்கூடிய உனக்கு அத்தனை வீக்கேசிடா.
ஆனா செருப்புக்கு இப்படி பிராண்டு கொடுக்குற வாத்தியா? எனக்கு என்னமோ ஒரு நான் ஒரு விஷயம் கோச்சுக்கிறாதீங்க, நான் அடுத்தவங்க நேரத்தை எடுத்துக்க விரும்பல.
வருத்தப்படாது, போயிட்டு போட்டு தேவை இல்ல.
உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன்.
என்ன கேட்க போற?
நான் ஒரு காவல்காரன்னு எல்லா பேருக்கும் தெரியும், நீங்க ஒரு சாமியாருன்னு எல்லா பேருக்கும் தெரியும்.
சரி சரி, ஆமா ஆமா,
ஒரு சின்ன பையன் தவறு செஞ்சாலும் சாமியாரு கோவப்படாம ஒரு வாழ்த்து கொடுத்து நல்ல புத்திமதியை சொல்றதே ஒரு சாமியாருக்கு விஷயம்.
சரிங்க, ஆமா, சரியா சரியா சரியா.
ஆனா நீ வந்ததுல இருந்து என்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி செருப்பை கழட்டி எறின்லாம் சொல்லி அந்த ஆத்தா செருப்பெல்லாம் எடுக்குது. இது எனக்கு தேவையா? நான் கேட்கிறேன்.
இல்லைங்க,
ஒரு சாமியார் ஒரு வாழ்த்து அதுதாங்க முத பண்ணணும். நீடோடி காலம் வாழ்க, மங்களமாக இருக்கணும், அப்படி ஏதாவது ஒரு வாழ்த்து கொடுத்தா நான் நல்லா இருக்க முடியும்.
சரிங்க, உண்மைதாங்க உண்மைதாங்க உண்மைதாங்க. ஒரு கோமாளி மனசு நொந்து என்னைக்கு வாழ்த்து பாட்டு கூட பாடாம இப்படி இருக்கேன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டீங்களோ என்னை மன்னிச்சிருங்க. ஐயா தங்கா, மன்னிச்சிருங்க, நீங்க நல்லா இருக்கணுங்க.
போங்கங்க.
இங்க நீங்க மன்னிச்சுக்கங்க. நீங்க ஏங்க ஆதங்கப்படுறீங்க? என்னைக்கு ஒரு வாழ்த்து கூட கொடுக்க நீங்க கட்டியலோ உங்க மனசு புண்படுற மாதிரி இருந்தா நீ மன்னிச்சுக்கோங்க. இந்த மேடை இல்ல, உங்க மனசு விட்டு வாழ்த்து கொடுங்கன்னு கட்டியல் பாத்தீங்களா? சத்தியமா சொல்றேன், உனக்காக உன் மனசு புண்படாம இருக்க உனக்கு நான் வாழ்த்து தர்றேன்.
நன்றி.
ஆனா கொடுக்கக்கூடிய வாழ்த்து வெறும் பேச்சா கொடுத்தா போதுமா, இல்ல பாட்டா கொடுக்கணுமா? அதை சொல்லு.
ரொம்ப நேரம் பேசிட்டீங்க, பாட்டாவே பாடி கொடுங்க.
சரிங்க, அப்ப பாட்டா பாடி வாழ்த்து கொடுத்தாதான் நீங்க ஏத்துக்கிறீங்க.
அவன் ஏத்துக்கிறேன்.
இப்ப பாடக்கூடிய பாட்டு அப்படின்றது எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குங்க. நான் ஒரு பாட்டு பாடினா அந்த பாட்டோட சேர்ந்து பாடினா மட்டும்தான் அந்த வாழ்த்தை நான் கொடுக்க முடியும்.
என்ன பிரச்சனை? நான் பாடுறேன் கூட. ஏன் இல்ல, சத்தியமா பாடுறேன்.
பொய் சொல்ல மாட்டீங்களே? அப்ப நான் பாடினா சேர்ந்து பாடுறீங்க.
எனக்கு தானே வாழ்த்து, நான் நல்லா இருக்க தானே வாழ்த்து.
ஆமாங்க, உனக்கு தான் வாழ்த்து.
அப்புறம் குடும்பம் நான் பாடுறேன்.
இந்த வாழ்த்தை நான் மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இன்னிசியல் கொடுக்கவா தெம்மாங்கலை கொடுத்துருவா அப்படி சொல்லுங்க.
தெம்மாங்கலை கொடுங்க.
ஆக தெம்மாங்கலை உங்களுக்காக வாழ்த்தை நான் கொடுக்க தயாரா இருக்கேன்.
எங்க கொடுங்க, பாடுறேங்க.
ஆனா பின்னணியில நீங்க பாடுவீங்களா? இன்னைக்கு நான் தரப்போற வாழ்த்தை இன்னும் 55 வருஷம் நீங்க மறக்க கூடாது.
நன்றிங்க. அப்படி நச்சுன்னு நிக்கிற மனசுல கொடுங்க.
அப்படி ஒரு வாழ்த்தை கொடுத்துறவா? எதுவும் கோபப்பட மாட்டீங்களே?
இல்ல நான் கோபப்பட வரேன்.
அப்படி ஒரு வாழ்த்தை தந்துடுறேன்.
எனக்கு வாழ்த்தா கொடுக்க முடியாது.
சேர்ந்து பாடுவீங்களா?
பாடுங்க, பாடுங்க.
பாடலாமா? பனைமரத்து மேல இருக்கு நொங்கு.
பனைமரத்து மேல இருக்கு நொங்கு, ஆமா நொங்கு.
இந்த உலகத்திலேயே
என்னமோ சாமியார் பண்ண போறாரு தெரியும்.
இந்த நாடக உலகத்திலேயே ஒரு பாட்டை தொட்டதுக்கு அப்புறம் எதிர்பார்த்து டக்குன்னு பாடுற ஒரு கோமாளி நீ ஒருத்தன் தான்டா.
ஆ
நன்றி.
சரியான பாட்டு பாத்தீங்களா? அதை கவனிச்சீங்களா?
ஆ
ஆமா, நொங்க அழுத்தம் கொடுக்குறேன் பாத்தீங்களா?
ஆ
அந்த அழுத்தம் எந்த கோமாளி கொடுத்தது இல்ல. இன்னொருத்தர பாருங்களே, பனைமரத்து மேல இருக்கு நொங்கு.
பனைமரத்து மேல இருக்கு நொங்கு, ஆமா நொங்கு.
நாடக உலகத்துல உன்னோட பார்த்து பெரும் பாக்கியம். நல்லா பாடியிருக்க. பாடுறியா? பனைமரத்து மேல இருக்கு நொங்கு,
பனைமரத்து மேல இருக்கு நொங்கு,
நீ காசை கொடுத்து வாங்கிக்க என் பங்கு,
நீ காசை கொடுத்து வாங்கிக்க என் பங்கு.
செத்துட்டாக்க ஊது வாங்க சங்கு. வந்துட்டிய வாங்க.
செத்துட்டாக்க ஊது வாங்கிய சங்கு, ஆமா சங்கு.
என் மேல அன்பு இருந்தா தங்கராசு நீ தூக்கு போட்டு தொங்கு.
ஆத்தாடி
தூக்கு போட்டு தொங்கவா? ஒரு பப்புனா என்ன கேவலப்படுத்த முடியுமா?
என்னடா கட்டி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சியடா, என்னடாச்சு?
அப்படித்தான் நினைச்ச கிடக்க தூக்கு போட்டு தொங்குண்டு போறா. இது வாழ்த்தாயா? நல்ல நாள் அதுமா என்ன ஒரு வார்த்தை. ஏப்பா ராதா செல்வி, ராதா செல்வி, என்னடா என் வீட்டுக்குள்ள இத்தனை பேர் வர்றீங்க? அடே நீ மூடுப்பா, நீ ஏன் விட்டு போயிட்டா என்ன உயிரை போட்டு வாங்குற பார்த்தா பூலோக.